வணக்கம். கதலி வாழை சாகுபடியில் போன பார்ட்டில் வந்து கதலி வாழைக்கன்று நடவு பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து கதலி கன்றுக்குள்ளே என்ன ஊடு பயிர் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். கதலி வாழை வந்து 7லேருந்து 10 மாதம் ஆகும் அறுவடைக்கு வர்றதுக்கு. அதுக்குள்ளே நம்ம ஒரு சின்ன வருமானம் எடுக்கிறதுக்கு வேண்டியதாக ஊடு பயிருங்கிறது பண்ணுறோம். அதில் என்னென்னலாம் போடலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். கொத்தமல்லி, வெங்காயம், அரசாணி, பூசணி, வெண்டை இதெல்லாம் வந்து ஊடு பயிராக பண்ணலாம். ஏன்னா குறைஞ்ச மாதத்துலேயே அறுவடைக்கு வந்துடும். நாங்கள் வாழைக்கன்றில் நெட்டனுமே கொத்தமல்லி விதை வந்து சின்ன பார் எடுத்து போட்டு விட்டுருவோம். சீக்கிரம் அது அறுவடைக்கு வந்ததுக்கப்புறம் திரும்பி அதை அறுவடை எல்லாம் பண்ணிவிட்டு திரும்பியுமே காடு நல்லா கொத்தி விட்டுட்டு திரும்பி விதையை போட்டுருவோம். கொத்தமல்லி திரும்பி அறுவடை பண்ணிடுவோம். இப்போ 2 டைம் அறுவடை பண்ணதுக்கப்புறம் வாழைக்கு வந்து உரம் வச்சு களை வெட்டி விடுவோம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நாம் எப்படி என்ன உரம் வைக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். இதான் நீங்கள் முதல்ல முறை எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.